கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக பிரியமான்வளே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி உங்களை மனதார வாழ்த்துக்கிறோம் நல்ல கவனிங்க மனசு தான் ஒரு மனுஷனை ஒரு குடும்பத்தை ஒரு தேசத்தை மனதார வாழ்த்தோன்ன மனசு வேணுங்க அந்த மனசை கற்று நம்ம தந்திருக்கிறாள் இல்லையா இந்த மனசார வாழ்த்துக்கிறோம் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் ஆனால் ஒரு காரியம் நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் யாத்ராக மத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் அங்கே இஸ்ரவேல் புத்திரரை சந்திப்பேன் அந்த ஸ்தலம் என்னுடைய மகிமையினால் பரிசுத்தமாக்கப்படும் ஆண்டவர் தம்முடைய மகிமையினால ஸ்தலத்தை பரிசுத்தப்படுத்துறாராம் பழைய ஏற்பாட்டு காலத்துல நல்லா கவனிங்க கர்த்தர் ஆபரஹாமோடு இருந்தார் ஈஷாக்கோட இருந்தார் யாகோபோடு இருந்தார் அப்படின்னு இருக்கும் இல்லீங்களா இப்போ ஏற்பாட்டு காலத்தில் நமக்கு உள்ளே இருக்கிறாருங்க அப்போ வெளியே இருந்து வாக்குத்தத்தம் பண்ணார் இப்போ உள்ளேருந்து நம்மளை என்ன சிலர் ஆசீர்வதிக்கிறார் இது நல்லா கவனிக்கணும் அதனால் அவர் சொல்லார் நான் இஸ்ரேவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்து வனாந்தர மார்க்கமாக நடத்தி வந்த நோக்கம் என்னன்னு கேட்டால் நான் அவர்களோடு கூட பேசும்படியாக நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணும்படியாக எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை என்ன செய்யணும் ஆயத்தப்படுத்தணும்னு ஆண்டவர் வந்து ஒரு ஆசரிப்பு கூடார முறமையை உண்டாக்குறார் அந்த ஸ்தலத்தில் ஆண்டவர் வந்து என்ன செய்றாருனா நம்ம ஆசிர்வதிக்கிறாருங்க இப்ப வனாந்திரத்தில் போய் கொண்டிருக்கிறாங்க இந்த வனாந்திர மார்க்கத்தில் யாத்திராகமும் நாற்பதாம் அதிகாரத்தில் தான் ஆசரிப்பு கூடாரமே முழுமை அடைகிறது முழுமை அடையும் பொழுதும் மகிமை இறங்குகிறது நல்ல இந்த மகிமையை குறித்து மட்டும் நீங்கள் நல்லா அறிந்துக்கிட்டீங்கன்னா கவலையே வேண்டாம் ஏன்னா மகிமை தங்குகிற இடமெல்லாம் கற்று தங்குவார் கேருவென்கள் வருவார்கள் கேருவின்கள் மத்தியில் தான் இந்த மகிமென்சி எழும்பி வருகிறது என்று அங்கே எஸ்ஐக்கியல் பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் பார்க்கிறோம் ஆனால் அப்படினாலே மகிமை உங்க மேலே எப்பவும் இருப்பதற்கு தகுந்தார் போல வேத வாசிப்பு ஜபம் விசுவாசம் இவைகள் மூன்றும் ஒருங்கிணைந்து உங்களுடைய ஆவி ஆத்மா சரத்தை குறித்த காரியத்தில் உங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்றுதான் இந்த காணொலியை உங்கள் மத்தியில் வைக்கிறோம் நல்லா கவனிங்க அடுத்த நான் வாசிக்கிறேன் தங்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணும்படி தங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினேன் நான் தங்கள் தேவனாகிய கர்த்தருன்னு சொல்றாரு உங்கள் நடுவில் நான் வாசம் பண்ணணுங்க இந்த வாசஸ்தலத்தை தேவன் ஒரு காலத்தில் வெளியே வைத்திருந்தார் வாசஸ்தலம் தேவன் வாசம் சில சிலமத ஆசரிப்பு கூடாரம் இல்ல தேவாலயம் இல்ல ஜபாலயம் இருந்துச்சு ஆனா இப்போ என்ன சொல்லார்னா உங்களுக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறேன் உங்களுக்குள்ள அதனால தான் உங்களை ஹெட்டிலிருந்து புறப்பட பண்ண நான் உங்களுக்குள்ள வாசம் பண்ணணும் எவ்வளவு தேவன் நம்ம எவ்வளோ அன்பு வச்சிருக்கார பாருங்களேன் இதான் அன்புங்க நாம் அதாவது ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனத்தில் சொல்றாரு நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவதே அவட்டத்தில் அன்பு கூறுவதாம் அப்போ நாம் அவட்டத்தில் அன்பு கூறணும்னா அப்படி வார்த்தையை கீழ்ப்படணும் வார்த்தை கீழ்படியும் பொழுது வாழ்க்கை மாறும் வாழ்க்கை மாறினால் வசதிகள் வித்தியாசமாய் மாறும் தேவனுடைய சத்தத்தை கேட்கலாம் தேவ சித்தத்தை செய்யலாம் ஆனாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல உங்கள் வாழ்க்கையில் மகிமை மட்டும் விட்டுறாதீங்க மகிமை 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 அப்படியே மகிமை குளோரி குளோரி குளோரின்னே சொல்லிடுங்க அந்த தேவ மகிமை அப்படியே உங்க மேல் தங்கும் நாம் செபிப்போமா மக பரிசுத்தமும் கிருபையும் இறக்கம் நிறைய அன்பு பிதாவே இந்த வருஷத்தினுடைய ஆண்டவரே முதலாம் மாதம் மூன்றாம் தேதியில் அந்த மகிமைக்குள்ளாகவே உடைய பிள்ளைகளை நடத்தி அந்த பரிசுத்தத்துக்குள்ளாகவே நடத்தி அந்த வாசஸ்தலத்துக்குள்ளே நீர் வந்து உடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்களுடைய பிள்ளையோடு கூட நீர் பேசி இடைபடுகிற ஒரு உன்னத அனுபவத்தை பிள்ளைகள் அனுபவித்து வாழ உதவி செய்வீராக இந்த நாளிலும் கிருபை ஜெபிக்கிறேன் போன ஆண்டுல பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் இந்த ஆண்டுல ஆண்டவரை வராதபடிக்கு அவைகள் பழசோடு கடந்து போகட்டும் புதியவைகளுக்குள்ளே புதிய மாற்றங்களை உண்டாக்க கத்திர அனுக்கிரகம் நிறைவு தங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் காட் பிளஸ்யூ